விருத்தாசலத்தில் உள்ள அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியானது ஒரு சிறப்பு வாய்ந்த பள்ளி. இந்த பள்ளியில் படித்தவர்கள் பல்வேறு துறைகளில் தற்போது பணியாற்றி வருகின்றனர். அதாவது எழுத்தாளர்களாக, அதாவது நீதிபதிகளாக, வழக்கறிஞர்களாக, ஆசிரியர்களாக, இது மாதிரி இந்த பள்ளியில் பயின்றவர்கள் பல்வேறு துறைகளில் வந்து அரசாங்க உயர் பதவிகளிலும் வகித்து வருகிறார்கள். தனியார் நிறுவனங்களிலும் இந்த பள்ளியில் படித்தவர்கள் அதாவது பணியாற்றி வருகிறார்கள். இந்த நிலையில இந்த பள்ளியின் நூற்றாண்டு விழா இன்று நடைபெற உள்ளது. இந்த நூற்றாண்டு விழாவில் தமிழக தொழிலாளர் நலத்துறை அமைச்சர், முன்னாள் எம்எல்ஏக்கள் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள், கவுன்சிலர்கள், அடுத்து சேர்மன் உள்ளிட்ட ஆண்டோர்களும் சான்றோர்களும் இப்பள்ளியில் பயின்ற மிகப்பெரிய துறைகளில் உள்ள ஒரு சிலர் வந்து இங்கு வருகை புரிந்து இந்த விழாவினை சிறப்பிக்க உள்ளனர். அந்த காட்சியை நாம் பார்ப்பதற்காக இங்கு கூடியிருக்கிறோம்.
தற்போது விழா மேடையில் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் குத்து விளக்கேற்றி சிறப்புரையாற்றும் காட்சியை காண இருக்கிறோம். தற்போது விழா மேடையில் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் குத்து விளக்கேற்றி சிறப்புரையாற்றும் காட்சியை காண இருக்கிறோம்.
நூறு வருஷத்துக்கு முன்பாகவே நம்ம விருத்தாசலத்துல ஒரு அரசு உயர்நிலை பள்ளியை உருவாக்கி இருக்கிறார்கள் என்றால் இந்த பகுதி எத்தகைய பெருமைக்குரிய பகுதி என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நூறு வருஷத்துக்கு முன்பு மின் விளக்கு இல்லை, மின்சார விளக்கு கிடையாது, ரோடு கிடையாது, பஸ் வசதி கிடையாது, எதுவுமே இல்லாத காலத்துல விருத்தாசலத்துல எவ்வளவு ஒரு சிறப்பான பள்ளியை உருவாக்கியிருக்காங்க. எனக்கு முன்பாக உரையாற்றிய நம்முடைய நகர்மன்ற தலைவர் டாக்டர் சங்கவி முருகதாஸ் சொன்னது போல இங்கே படித்த மாணவர்கள் மருத்துவராக, வழக்கறிஞராக, பொறியாளராக, நீதிபதிகளாக, வழக்கறிஞராக பல்வேறு துறையிலே மிகுந்த சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை போலத்தான் நாங்களும் ஆசைப்படுகிறோம். இங்கே அமர்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், நீங்கள் எல்லாம் எதிர்காலத்திலே பிளஸ் டூ முடிச்சிட்ட பிறகு நீங்க டாக்டரா வரணும், இன்ஜினியரா வரணும், வழக்கறிஞரா வரணும், நீதிபதிகளா வரணும், ஏன் கலெக்டரா வரணும், எஸ்பியா வரணும், நீதிபதியா வரணும், பல்வேறு துறைகளிலே நீங்கள் மிளிர வேண்டும். அதற்காகத்தான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய அரசு பள்ளியிலே படித்து மேல்நிலை கல்விக்கு வருகின்ற காலத்துல தமிழ் புதல்வன் திட்டம் என்கின்ற ஒரு சிறப்பான திட்டத்தை கொண்டு வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. பெண்களுக்கு நூற்றாண்டை கண்ட இந்த பள்ளியில படிக்கிற மாணவர்கள் முதல்ல குறைந்தபட்சம் மாவட்டத்தில் முதலிடம் வருவதற்கு தலைமை ஆசிரியரும் மற்ற ஆசிரியர்களும் முயற்சி செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.